என்ன படம் அதையாச்சும் சொல்லுங்க. அட்லீஸ்ட் அப்படியாச்சும் யோசிச்சு கற்பனை பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா இருக்கும் லக்ஷ்மி, வாங்க. புரியல, என்ன போட்டிருக்கு பிரியா?
மாமா யாரு அந்த யாரோ ஒருத்தி, அவங்க பேர் சரண்யாம்மா.
கிங் கோப்ரா வாங்க. போயிட்டு வரேன்ப்பா.
பிரியா ஏன்
ஏம்மா போற? போறியா?
போறேன் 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 போறேன்றாங்கம்மா. என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா? என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகேம்மா, எதுவும் நினைக்காதம்மா. நிம்மதியா தூங்கு, சந்தோஷமா இரு. நாளைக்கு மீட் பண்ணலாம் வா.
நாளைக்கு மீட் பண்றோம். சவுண்ட் கேக்குமே. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இந்த லைவ் வீடியோ ரெண்டு முறை டச் பண்ணி பாருங்க. ஈரோடு வரணுமா? மாதவர் ஈரோடு கூப்பிட்றாரு ரெடி ஒன்று.
ஈரோடா?
ம்.
ஆ ரோடு பக்கமே போக முடியல, ஈரோடு நான் எங்க வரேன்? வரும்போது கண்டிப்பா மீட் பண்றேன் பிரதர், கவலைப்படாதீங்க.
தென்னாவட்டு படத்துலையா?
என்ன படம்?
தென்னாவட்டு படத்துல வில்லன் ஒரு ஹீரோயினை லவ் பண்ற கேரக்டரா ஒரு வில்லன் வருவான்.
இவரை பார்த்தா அப்படியா இருக்கு? நானும் அதான் யோசிச்சேன். தென்னாவட்டு படம் தெரியும், ஜீவா படம் அது. ஹாய் ராஜா. நான் லைவ் முடிட்டு நான் கூகுள் யூடியூப்ல சர்ச் பண்ணி மாமா காட்டுது. நானும் பார்த்துக்கிறேன். சேட்டனுக்கு மலையாளம் அறியாதப்பா. அப்படியா பூஸ்டர் போய் செத்துருப்பா, போய் செத்துரு. Thank you Ezhumalai brother. அவர் பேர் சந்தோஷா? சரிப்பா. ஓ, அவர் பேர் சந்தோஷா? விடுங்க, நம்ம அப்படி போட்டால் வராது.
சென்னை வரமாட்டீங்களா பிரதர் சாமிநாதன்?
அப்படியா? பரவாயில்ல பிரதர், எவ்வளோ ஆகும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வரலனாலும் பரவாயில்ல, நம்ம அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கலாம்ல. அதை சொல்லுமா, அவன் இப்போயே போய் செத்துருவான், விடுமா, போட்டோம் போய் தொலைறான். ஏன்ப்பா ஈரோடாப்பா கேள்விப்பட மாட்டோம். ஹாய் ஜோஷ், welcome.
நான் ரொம்ப சோகமா இருக்கேன்.
ஆனால் சவுண்டு கேட்க.
அது காரணம் பிரியா வேற சோகமா இருக்கா, அதனால நானும் சோகமா இருக்கேன்.
ஹாய் சிபி, நான் திருப்பூர் தான், வாங்க எங்கள் வீட்டுக்கு. நம்ம பிரியா கூப்பிட்றாங்க பாருங்க. யார் கேட்டது? மாதவர். ம். ஹாய் அண்ணா. ஹாய். சென்னை வர மாட்டோம் பிரதர்.
ஹாய் சிபி, வாங்க.
எவ்வளோன்னு சொல்லுங்க சாமிநாதன் அண்ணா, எவ்வளோன்னு சொல்லுங்க. அட்லீஸ்ட் வந்து இன்னைக்கு விலைவாசி இவ்வளோ இருக்கா, அது என்ன ரேட் வரைக்கும் ஆகுன்றதை மட்டும் சொல்லுங்க. வணக்கம் சிஸ்டர் அண்ட் பிரதர் ராம்குமார், வாங்க. வணக்கம் பிரதர் வடிவேலு. ஹாய். எஸ் எஸ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் யாருன்னா அந்த பிரியா நம்ம சிஸ்டர் தான். சிஸ்டர் என் முழு பெயர் ஏழுமலை இல்லை, வேற பெயர், அதை பட்ட பெயர் அதுக்காக.
சிவன்.